அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது தகவல் அரங்கம் சமூக ஊடகம். இலங்கையில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இப்பொழுது முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோவில் நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் மற்றும் அவருடன் போட்டியிட்ட பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அப்துல் வாஸீத் ஆகிய இருவரும் தேர்தலில் போட்டியிட்டு தற்பொழுது தோல்வியடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் இருவரின் தோல்விக்கான காரணத்தை இந்த வீடியோவினூடாக நான் உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். இது எமது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இங்கு நாம் சொல்லப்போகும் விடயம் எமது பார்வையாகும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் மற்றும் முன்னாள் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் அப்துல் வாஸீத் ஆகியோர் பொத்துவிலைச் சேர்ந்தவர்கள். இரண்டு பேரும் திகாமடுல்ல மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார்கள். கடந்த முறையும் போட்டியிட்டு முஷாரப் அவர்கள் வெற்றியீட்டினார்கள். இந்த முறையும் கடுமையான போட்டிகளுக்கு மத்தியில் தேர்தல் நடைபெற்றது. இறுதியில் இரண்டு பேரும் தோற்றுவிட்டார்கள். அதற்கான காரணங்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்கள் புதிய ஜனநாயக முன்னணி சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டார்கள். பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அப்துல் வாஸீத் அவர்கள் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில் மரச்சின்னத்தில் போட்டியிட்டார்கள். இருவருக்கும் கிடைத்த இலக்கம் 10 ஆகும். திகாமடுல்ல மாவட்டத்தில் பொத்துவில் தேர்தல் தொகுதியில் SLMC மரச்சின்ன கட்சியானது 25,055 வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. அதே போன்று சிலிண்டர் கட்சியானது 17,745 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தை பெற்றிருக்கின்றது. திகாமடுல்ல மாவட்டத்தின் அடுத்த தேர்தல் தொகுதியான கல்முனை தேர்தல் தொகுதியில் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது 9,650 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. அதேபோன்று புதிய ஜனநாயக முன்னணி சிலிண்டர் கட்சியானது 4,234 வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. திகாமடுல்ல மாவட்டத்தின் மூன்றாவது தொகுதியான சம்மாந்துறை தேர்தல் தொகுதியில் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது 9,922 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. அதேபோன்று புதிய ஜனநாயக முன்னணி சிலிண்டர் கட்சியானது 7,476 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தை பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக திகாமடுல்ல மாவட்டம் தபால் மூல வாக்கெடுப்பில் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது 1,599 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தை பெற்றிருக்கின்றது. புதிய ஜனநாயக முன்னணி கட்சியானது 1,326 வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக திகாமடுல்ல மாவட்டத்தில் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது 46,899 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. அதேவேளை ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. சிலிண்டர் கட்சியான புதிய ஜனநாயக முன்னணியானது 33,544 வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடத்தை பெற்றிருக்கின்றது.
பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் எண்ணிக்கை 0 ஆகும். இதுதான் திகாமடுல்ல மாவட்டத்தில் SLMC கட்சி மற்றும் சிலிண்டர் கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளின் நிலவரங்களாகும். இதேவேளை திகாமடுல்ல மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியானது 4 ஆசனத்தை கைப்பற்றியிருக்கின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியானது ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியானது ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் விடயத்துக்கு வருவோம். ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளின்படி புதிய ஜனநாயக முன்னணியான சிலிண்டர் கட்சிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியான வீட்டு கட்சிக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது 88 வாக்குகள் தான் வித்தியாசம். 88 வாக்குகளினால் இலங்கை தமிழரசு கட்சியானது ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. இதேவேளை 88 எனும் சொற்ப வாக்குகளால் சிலிண்டர் கட்சி ஒரு ஆசனத்தை இழந்திருக்கின்றது. எந்த ஆசனத்தையும் பெறாமல் தோல்வியடைந்திருக்கிறது சிலிண்டர் கட்சி. இதற்கு காரணம் என்ன என்று பார்ப்போம். அத்துடன் முஷர்ரஃபுக்கு போட்டியாக SLMCயில் போட்டியிட்ட பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அப்துல் வாஸீத் அவர்கள் 147 வாக்குகளால் தோற்றதாக கூறப்படுகின்றது. MS Udumalabbe அவர்களை வீழ்த்துவதற்கு 147 வாக்குகள் குறைந்தமையால் அவர் வந்து பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அப்துல் வாஸீத் அவர்கள் இழந்ததாக தற்பொழுது சமூக ஊடகங்களில் கூறப்பட்டு வருகின்றது. SLMC கட்சியானது ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. அந்த ஆசனம் MS Udumalabbe அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் சிலிண்டர் கட்சியானது எந்த ஒரு ஆசனத்தையும் பெறவில்லை. இங்குதான் விடயமே இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியானது 33,632 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணி சிலிண்டர் கட்சியானது 33,544
வாக்குகளை பெற்றிருக்கின்றது.
இரண்டு கட்சிகளுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் வெறும் 88 ஆகும். 88 வாக்குகள் இல்லாமையினால் புதிய ஜனநாயக முன்னணி கட்சியானது ஒரு ஆசனத்தை இழந்திருக்கின்றது. 88 வாக்குகளுக்கு அதிகமாக இன்னும் கொஞ்சம் வாக்குகள் கிடைத்திருந்தால் சிலிண்டர் கட்சியானது ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கும். அவ்வாறு பெற்றிருந்தால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்கள் இம்முறையும் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருப்பார் என்று அவர் சார்பான முஷாரப் தரப்பினர் கூறி வருகின்றார்கள். தற்பொழுது பொத்துவிலின் பிரதிநிதித்துவம் தோற்கடிக்கப்பட்டதாகவும் துரோகம் இழைக்கப்பட்டதாகவும் ஃபேஸ்புக் மற்றும் ஏனைய தளங்களில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகின்றது. கடந்த முறை பொத்துவில் மண்ணானது ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றிருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்களின் தோல்விக்கான காரணத்தையும் முன்னாள் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் அப்துல் வாஸீத் அவர்களின் தோல்விக்கான காரணத்தையும் பார்ப்போம். இரண்டு பேரும் சொற்ப வாக்குகளால் தான் தோல்வி அடைந்ததாக கூறப்படுகின்றது. இரண்டு பேர் எடுத்த மொத்த வாக்குகளின் விவரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இப்பொழுது நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்களது தோல்விக்கான காரணங்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக, அரசியலில் அனுபவம் போதாது. இரண்டாவது, அவசரமான முடிவுகள். மூன்றாவது, மொட்டு கட்சியுடன் அவர் கடந்த காலத்தில் இணைந்தமை. நான்காவது, பள்ளிவாசலில் சத்தியம் செய்த விடயம். ஐந்தாவது விடயம், ACMC கட்சியின் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படாமல் இருந்தமை.
ஆறாவது, எல்லோரையும் அனுசரித்து செல்லாமை. இந்த 6 காரணங்கள் தான் முஷாரப் அவர்களுடைய தோல்விக்கு காரணம் என நாங்கள் கருதுகின்றோம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்கள் சிறந்த ஒரு ஆளுமை, அனைவருடனும் அன்பாக பழகக்கூடியவர், அரசியல் வாழ்க்கையில் பல சமூக சேவைகள் செய்திருக்கின்றார். அதனால் தான் இம்முறை சிலிண்டர் சின்னத்தில் அதிக வாக்குகளை பெற்றவராக அவர் காணப்படுகின்றார். துரோகங்களால் சொற்ப வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். இது ஒரு படிப்பினை தான் அவருக்கு. அவர் மீண்டு வருவார் என்பது எமது நம்பிக்கையாகும். அவர் இன்றைய தினம் தமது முகநூல் பக்கத்தின் நேரலை ஊடாக தமது ஆதரவாளர்களுக்கு முக்கியமான சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அந்த கருத்தில் அவர் கூறியிருக்கும் விடயங்களை நான் இங்கு கோடிட்டு காட்டுகின்றேன். இனி வரும் காலங்களில் அவர் சட்டத்தரணியாக இயங்க போகின்றார். அத்துடன் புதிய கட்சி ஒன்றை ஆரம்பிக்க இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அத்துடன் இந்த தோல்வியானது நிறைய படிப்பினைகளை அவருக்கு தந்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இப்போது நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்களது தோல்விக்கான காரணங்களை பார்த்துவிட்டோம். அவருக்கு போட்டியாக போட்டியிட்ட பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அப்துல் வாஸீத் அவர்களின் தோல்விக்கான காரணங்களை இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவது காரணம், இளைஞர்களின் ஆதரவு குறைவாக காணப்பட்டமை. இரண்டாவது, இளைஞர்களை கவர்ந்து பேசாமை. மூன்றாவது காரணம், தான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் என்னென்ன விடயங்கள் செய்வேன் என்று வலியுறுத்தி கூறாமை. நான்காவது காரணம், பொத்துவில் மக்களை நேரில் சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டமை குறைவாக இருந்தது. குறிப்பாக திகாமடுல்ல மாவட்டத்தில் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்ட ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு ஊரிலும் தமது வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தது. கடந்த பாராளுமன்ற தேர்தல் வரலாறுகளை பார்க்கும் பொழுது அவ்வாறு செய்யவில்லை. ஆனால் இந்த முறை ஒவ்வொரு ஊர்களிலும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை அவர்கள் போட்டியிருந்தார்கள். இதனால் போட்டி மிகவும் அதிகமாக காணப்பட்டிருந்தது. முன்னைய காலங்களில் சில குறித்த ஊர்களில்தான் வேட்பாளர்கள் போடுவார்கள். ஆனால் இம்முறை எல்லா ஊர்களிலும் வேட்பாளர்கள் போடப்பட்டிருந்தார்கள். இதுவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப், அத்துடன் முன்னாள் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் அப்துல் வாஸீத் ஆகியோர் தோல்வி அடைவதற்கு முக்கிய காரணங்களாக காணப்படுகின்றது. இதுபோன்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அதாவுல்லா மற்றும் ஃபைசால் காசிம் ஆகியோர் தோல்வியடைவதற்கும் இதுதான் முக்கியமான காரணங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். இறுதியாக நாங்கள் சொல்ல விரும்பும் கருத்து, பொத்துவிலின் முன்னாள் தவிசாளர் அப்துல் வாஸீத், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் ஆகிய இருவரும் இந்த தோல்விக்கு பிறகாவது ஒற்றுமையுடன் இணைந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஆலோசனை செய்து அரசியலில் பயணிக்க வேண்டும். அப்போதுதான் பொத்துவில் மண்ணும் திகாமடுல்ல மாவட்டமும் விடிவு பெறும். இல்லை என்றால் இம்முறை நடைபெற்றது போல் பொத்துவில் மண்ணும் திகாமடுல்ல மாவட்டமும் பிரதிநிதியை இழந்து அனாதையாக இருக்கும். இதுதான் எங்கள் கருத்தாகும். இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எமது ஃபேஸ்புக் தளத்தையும் ஃபாலோ செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.